விடுதலை சிறுத்தைகள் கட்சி நாங்க என்ன புரிதல்ல இருந்து நாங்க அதை எதிர்க்கிறோம்னா, ஐடியாலஜிக்கல் ஆஸ்பெக்ட்ல இருந்து அதை நாங்க எதிர்க்கிறோம், அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஸ்பெக்ட்ல இருந்தும் நாங்க எதிர்க்கிறோம். பாஜகவுடைய செயல் திட்டம் என்னன்னா, இந்தியா முழுவதும் வந்து மாநிலங்களே இல்லாத ஒரு இந்தியாவை உருவாக்கணும் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய செயல் திட்டம். கடந்த பாஜகவுடைய 10 ஆண்டு கால ஆட்சியில மட்டும் 2016 அருணாச்சல பிரதேசல பிஜேபி 11 இடங்கள் மட்டும் தான் வெற்றி பெற்றிருந்தாங்க, காங்கிரஸ் 42 இடம், ஆட்சியை பிடித்தது பிஜேபி. 2017 மணிப்பூர்ல பிஜேபி 21 இடங்கள், காங்கிரஸ் 28 இடங்கள், ஆனா ஆட்சியை பிடிச்சது பிஜேபி. 2017 கோவால பிஜேபி 13 இடங்கள், காங்கிரஸ் 17 இடங்கள், ஆட்சி பிடிச்சது யாரு? பிஜேபி. 2017 பீகார்ல லாலு பிரசாத் வந்து 80 இடங்கள் பிடிச்சிருந்தார், நிதிஷ் 71 இடங்கள், பிஜேபி வெறும் 53 தான். ஆனா கூட்டணி ஆட்சியில பிஜேபி யார் அங்க ஆட்சி பிடிச்சாங்கன்னா பிஜேபி தான் ஆட்சி பிடிச்சாங்க. 2018 மேகாலயாவில 60 இடங்கள்ல பாஜகவுக்கு ஒரு ரெண்டே ரெண்டு சீட்டு தான். ஆனா அங்க இருக்கக்கூடிய வந்து ஆப்போசிட்ல இருக்கக்கூடிய எம்எல்ஏவை பர்ச்சேஸ் பண்ணி அவங்க ஒரு கூட்டணி ஆட்சி அமைச்சாங்க. 2019 சிக்கிம்ல 32 இடங்கள்ல பாஜகவுக்கு ஒரு இடம் கூட கிடையாது. சிக்கிம் ஜனநாயக முன்னணின்னு ஒரு கட்சியை விலைக்கு வாங்கிட்டாங்க, அதுல இருந்து 10 எம்எல்ஏவை அப்படியே விலைக்கு வாங்கிட்டாங்க. 2019 கர்நாடகால பாஜகவுக்கு 104 இடங்கள் தான், மொத்தம் 222 இடங்கள், பெரும்பான்மை வரல. என்ன நடந்தது? பாஜகவுடைய ஆட்சி தான் அமைஞ்சது. 2020 மத்திய பிரதேசல காங்கிரஸ்க்கு 114 இடங்கள், பிஜேபிக்கு 109 இடங்கள் தான். ஆனா என்ன நடந்தது? பாஜகவுடைய ஆட்சி. 2021 புதுச்சேரியில காங்கிரஸ் 15 இடங்கள், பெரும்பான்மைக்கு தேவையான இடங்கள் இருந்தது. ஒரு சில மாதங்கள் தான் இருந்தது ஆட்சி முடியறதுக்கு. நாராயணசாமியுடைய ஆட்சி கவிழ்க்கப்பட்டது, திருப்பி வந்து அந்த இடத்துல பாஜகவுடைய ஆட்சி வந்து கைப்பற்றினாங்க. யூனியன் டெரிட்டரியா இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, மாநிலம் அந்தஸ்து வேணும் அப்படின்னு தான் போராடுவாங்க. ஆனா இவங்க என்ன பண்ணாங்க, 2018 காஷ்மீர் குடியரசுத் தலைவருடைய ஆட்சி அமல்படுத்தப்பட்டு அவங்களுடைய அதிகாரங்கள் பறிக்கப்பட்டு அந்த இடத்துல வந்து 370 ஸ்கிராப் பண்ணி அப்போ ஒரு ஸ்டேட்டை ரெண்டு வந்து யூனியன் டெரிட்டரியா நீங்க பிரிச்சிங்க. அங்க இருக்கிற வந்து இன்டர்நெட் சஸ்பெண்ட் பண்ணப்பட்டது, மக்கள் எல்லாம் எல்லாருமே வந்து வீட்டிலேயே சிறை வைக்கப்பட்டாங்க. அங்க இருந்த மாநில முதல்வரும் வந்து சிறை வைக்கப்பட்டார். அப்போ நீங்க உங்களுடைய டார்கெட் என்ன? கடந்த ஒரு 10 வருஷம் தான் உங்ககிட்ட ஆட்சியை கொடுத்தாங்க. நீங்க என்ன பண்ணி வச்சிருக்கீங்க? இவ்வளவு பெரிய லிஸ்ட்டை வந்து இன்னைக்கு மாநிலங்கள்ல எல்லா இடங்கள்லயுமே உங்களுக்கு பெரும்பான்மை இல்லைன்னாலும் அந்த இடத்துல நீங்க எப்படி நீங்க ஆட்சி பிடிச்சிங்கன்றதை நம்ம பார்க்க.